Hi friends, welcome to Kothai Prabu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வடகறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வடகறி செய்யறதுக்கு வந்து கடலப்பருப்பு ஒரு டம்ளர் ஊற வச்சு எடுத்துருக்கோம். ஊற வச்சு தான் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச கடலப்பருப்பை இட்லி தட்டில் எண்ணெய் தேய்ச்சி வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வச்சுட்டு இட்லி குண்டானில் எடுத்து வைக்கும் போது பார்க்கலாம் வாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிச்சு, வச்சு வேக வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ இந்த இது வந்து கடலப்பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம உதுத்தி எடுத்துக்கலாம். கையில் ஒட்டல. இப்படி ஆற வச்சு இப்படி போட்டு இது பண்ணி எடுத்துக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, ஸ்டார் பூ, லவங்கம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
ம் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
இப்போ இது நல்லா வதங்கிச்சு. இந்த வேக வச்ச கடலப்பருப்பு எடுத்து இதில் போட்டுக்கலாம். வேக வச்ச கடலப்பருப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தேவையான அளவு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து மிளகாத்தூள் வாசனை போயிடுச்சு. நம்ம கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அந்த தேங்காய் எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய் போட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இறக்கிட வேண்டியதுதான். இப்போ இதில் வந்து நம்ம கருவேப்பிலை போட்டு
கருவேப்பிலை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான வடகறி ரெடி.
இறக்கிக்கலாம்.
நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
Thank you.